Santhanam நடித்து வெளியான இங்கே நான் தான் கிங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பாசிட்டிவ் வேணா நெகட்டிவ் வேணா மொத்தத்தில் படம் ஒர்த்தா என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். எப்படியாவது ஒரு பெரிய இடத்த பொண்ணை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிரணும்னு நினைக்கிற ஹீரோ இவர் நினைச்ச மாதிரியே ஜமீன் வீட்டில இருந்து இவருக்கு பொண்ணு தராங்க. கல்யாணமும் ஜமீன் வீட்லயே நடக்குது. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது ஜமீனுக்கு பல லட்சம் கடன் இருக்குன்றது. கல்யாணம் முடிஞ்ச உடனே ஜமீனோட வீடு, ஜமீன் வீட்டில் இருக்க பொருள் எல்லாத்தையுமே கடன் கொடுத்தவங்க எடுத்துக்கிறாங்க. சந்தானம் பெரிய அளவுல ஏமாந்து போறாரு. சந்தானம் இருக்க அப்பார்ட்மெண்ட்ல சந்தானம், சந்தானத்தோட ஒய்ஃபு, ஒய்ஃபோட அப்பா, ஒய்ஃபோட அண்ணன் இவங்க எல்லாம் இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வர பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு கிடைக்கிற தீர்வு என்னன்றதான் இந்த படத்தோட கதை. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். ஸ்கிரீன் பிளே நல்லா பண்ணியிருந்தாங்க. படத்தோட ஆரம்பத்துல படம் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் தெரியும். அப்பார்ட்மெண்ட்ல தம்பி ராமையாவும் பாலா சரவணனும் ஒருத்தரை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள விடுவாங்க. அப்ப அவர் பாத்ரூம் போறேன்னு போவாரு. சுவிட்ச் போடும்போது அவருக்கு எர்த்தடிச்சிரும். அங்க இருக்க எல்லாருமே அவரை கட்டை எடுத்து அடிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் எடுக்கிற ஃபீடே வேற. கிளைமேக்ஸ் வரைக்குமே இந்த படம் விறுவிறுன்னு போகும். முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த படத்தோட டைம் ரெண்டு மணி நேரம் தான். எங்கேயுமே லாக் இல்லாததுக்கு காரணம் எடிட்டிங் கட்டு தான். பெருசாக சொல்கிற அளவுக்கு இந்த படத்தில் சாங்கு கிடையாது, சுமாராக தான் இருக்கும். ஆனால் பேக்ரவுண்டு ஸ்கோர் நல்லா பண்ணியிருந்தாங்க.
உங்களால எனக்கு மேல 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 பிரச்சனை தான்டா.
அப்பாவை கேரக்டரில் நடித்த சந்தானம், பரிதாபமான கேரக்டரில் நடித்த பிரியா, லூசு கேரக்டரில் நடித்த தம்பி ராமையா, பாலசரவணன், ஆச்சரியப்பட வேண்டிய கேரக்டரில் நடித்த விவேக் பிரசன்னா, முனிஷ்காந்த் சப்போர்ட்டிங் கேரக்டர்னு அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை அவங்க புரிஞ்சு ஒன்று பண்ணியிருக்காங்க. சூப்பர்.
எப்படி இருக்கீங்க? ஏய் சி, அதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி லேடிஸ் வாய்ஸ் பேசின்னு போய்டா பெருமாட்டு சார்.
காமெடி படம் தான் இது. இதில் பெருசாக லாஜிக் எதிர்பார்க்க கூடாது. காமெடி பெருமளவில் இந்த படத்தில் ஒர்க் ஆகிருக்கு. ஏற்கனவே வந்த பழைய காமெடியை போட்டு தேய்க்காம புதுசாக யோசிச்சிருப்பாங்க. விக்ரம் படத்தில் இருக்க பல சீனை இந்த படத்தில் காமெடியாக ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரோலக்ஸ் சீன் ஆகட்டும், கமல் சார் சீன் ஆகட்டும், அந்த படத்தை காப்பி அடித்து பேசுகிற டயலாக் ஆகட்டும், இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. தம்பி ராமையா பாலா சரவணன் பண்ணக்கூடிய காமெடி ஆகட்டும், சந்தானம் கலாய்க்கிற விஷயமாகட்டும், இது எல்லாத்தையுமே எப்படி காட்டினா எப்படி சொன்னால் மக்கள் சிரிப்பாங்களோ அப்படி காட்டியிருப்பாங்க.
அச்சச்சோ, இவரா?
பெருசாக காமெடி படத்தில் கதை இருக்காது. அப்படிலாம் இல்லாமல் ஒரு கதை, அந்த கதையில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும் போது அங்கே இருக்க காமெடின்னு
இவ்ளோ மோசமான குடும்பமாடா நீங்க?
எனக்கே இப்பதான் தெரியும்.
இப்படி கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. பெருசாக இந்த படத்தில் மைனஸ் எதுவும் கிடையாது. ஒரு நல்ல காமெடி மூவி. கண்டிப்பாக ஃபேமிலியோட இந்த படத்தை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க.